தமிழக அரசுக்கும் ஆளுநர் ஆர் என் ரவிக்கும் இடையில இருந்துட்டு இருக்கக்கூடிய உரசல் மீண்டும் மீண்டுமே தீவிரம் அடைஞ்சிட்டே வருது. துணைவேந்தர்கள் மாநாட்டை நடத்த ஆளுநருக்கு அதிகாரமே இல்லைன்னு மனிதநேய மக்கள் கட்சியுடைய தலைவரான ஜவாஹிருல்லா வந்து கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறாரு. சட்ட மசோதா அனுமதி தாமதம், உச்சநீதிமன்ற தீர்ப்புகள், கல்வி நிர்வாகம் அதிகாரத்துல யாருக்கு அதிக அதிகாரம், இந்த மாதிரியான அனைத்தையும் சேர்த்து அரசியல் உரசலை கல்வித்துறையிலுமே தீவிரமாக்கியிருக்காங்க. இந்த நிலையில ஆளுநர் ரவி தலைமையில நீலகிரியில நடைபெற்றிருக்கக்கூடிய துணைவேந்தர்கள் மாநாடு அரசியல் மற்றும் சட்ட ரீதியா சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. அதிகார வரம்பை மீறி இருக்கக்கூடிய ஆளுநர் மாநில சுயேட்சை மீதான மைல்கல் தாக்குதல் அப்படின்னு கடுமையா விமர்சனம் எழுந்திருக்கு. இந்த தொடரில் சட்டமும் அரசியலும் நேருக்கு நேர் மோதக்கூடிய அதிரடி அப்டேட்டுகளை பற்றின முழுமையான விவரத்தை தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். Trending Tamil News நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டுருங்க. துணைவேந்தர்கள் மாநாட்டை கூட்டக்கூடிய தமிழக ஆளுநர் ஆர் என் ரவிக்கு அதிகாரம் இல்லை அப்படின்னு, அவர் ஆளுநராக நீடிக்கிறதுக்கு தகுதியும் இல்லை அப்படின்னு ஜவாஹிருல்லா வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. இது குறித்து மனிதநேய மக்கள் கட்சியுடைய தலைவர் ஜவாஹிருல்லா தன்னுடைய அறிக்கையில கூறியிருக்கிறது என்னன்னா, துணைவேந்தர்கள் மாநாட்டை கூட்டக்கூடிய ஆர் என் ரவிக்கு அதிகாரமே கிடையாது. தமிழ்நாடு அரசு நிறைவேற்றி தரக்கூடிய மசோதாக்களுக்கு அங்கீகாரம் தர ஆர் என் ரவி தமிழ்நாடு அரசுடைய சட்ட போராட்டத்துல உச்ச நீதிமன்றத்துல கடும் கண்டனத்திற்கு ஆளானாரு. தற்போது தமிழ்நாட்டுடைய அனைத்து பல்கலைக்கழகத்துக்கும் வேந்தரை தமிழ்நாடு அரசே நியமிக்கும் அப்படின்னு உச்ச நீதிமன்றம் வந்து அறிவிச்சிருக்கு. இத்தகைய சூழல்ல பல்கலைக்கழக துணைவேந்தர்களை மூன்று நாள் மாநாடு நீலகிரியில இருக்கு அப்படின்னு ஆளுநர் மாளிகையில நடைபெறும் அப்படின்னு ஆர் என் ரவி அறிவிச்சிருக்கிறது கடும் கண்டனத்திற்கு உரியதா இருக்கு. சட்டத்தை மதிக்காத ஆளுநரோட இந்த செயல் ஏற்புடையது கிடையாது. தொடர்ந்து இவர் தமிழ்நாட்டுல மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு எதிராகவே செயல்பட்டுட்டு வராரு. மக்களுடைய அதிகாரத்தையும் மீறி சர்வாதிகாரி போக்குக்கு செயல்பட்டுட்டு வராரு. அதாவது அரசியலமைப்பு சட்டம் வழங்கி இருக்கக்கூடிய அதிகாரத்தையும் கடந்து டெல்லியில இருக்கக்கூடிய தன்னுடைய எஜமானர்களுக்கு விசுவாசத்தையே காட்டிட்டு இருக்கிறாரு. பல்கலைக்கழகத்துடைய வேந்தர் பொறுப்புல இருந்து ஆளுநர் நீக்கப்பட்டு மாநில முதலமைச்சர் நியமிக்கப்பட்ட வழிவகை செய்யக்கூடிய மசோதா உச்ச நீதிமன்றத்துல அதிகரிக்கப்பட்டதால தற்போது பல்கலைக்கழகத்துடைய துணைவேந்தரா முதலமைச்சர் செயல்பட்டுட்டு இருக்கிறாரு. இத்தகைய சூழல்ல எதிர்வரக்கூடிய இருபத்தஞ்சு, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு ஆகிய தேதிகள்ல பல்கலைக்கழக துணைவேந்தர்களுடைய மூணு நாள் மாநாடு நீலகிரி ஆளுநர் மாளிகையில நடைபெறதாகவும் இந்த மாநாட்டுல குடியரசு துணைத் தலைவர் பங்கேற்பாரு அப்படின்னும் அறிவிச்சிருக்கிறது கடும் கண்டனத்திற்குரியதா இருக்கு. அரசமைப்பு சட்டத்தையும் உச்ச நீதிமன்றத்தையும் மதிக்காம செயல்பட்டிருக்கக்கூடிய ஆர் என் ரவி ஒரு நிமிஷம் கூட ஆறு ஆளுநரா நீடிக்கிறதுக்கான தகுதியை முழுமையாவே இழந்துட்டாரு.
ஆளுநருடைய அத்துமீறல்களை குடியரசு துணைத் தலைவரும் இணைஞ்சு அங்கீகரிக்கிறது அப்படின்றது இந்திய ஒருமைப்பாட்டிற்கு கேடு விளைவிக்கிறதாகவும், இந்த மாநாட்டில் பல்கலைக்கழகத்துடைய துணைவேந்தர்கள் பங்கேற்காம புறக்கணிக்க செய்ய வேணும் அப்படின்னு கேட்டுக்கிறதாகவும் அவர் தெரிவிச்சிருக்கிறாரு. தமிழக அரசுக்கும் ஆளுநர் ஆர் என் ரவிக்கும் இடையே கடந்த சில ஆண்டுகளாகவே மோதல் போக்கு ஏற்பட்டுட்டு வருது. இதனால தமிழக அரசுடைய மசோதாக்களுக்கு கூட ஆளுநர் ரவி ஒப்புதல் தராம காலம் தாழ்த்துவதா தமிழக அரசு குற்றம் சாட்டி இருந்துச்சு. இது தொடர்பா உச்சநீதிமன்றத்துல வழக்கும் தொடரப்பட்டிருந்துச்சு. இந்த வழக்குல அண்மையில உச்சநீதிமன்றம் வந்து தீர்ப்பளிச்சிருந்துச்சு. அதுபடி இனி துணைவேந்தர்களை தமிழக அரசு நியமிக்க முடியும், மேலும் மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்கிறதாகவும் உச்சநீதிமன்றம் வந்து கெடு விதிச்சிருந்துச்சு. இந்த நிலையில தான் ஆளுநர் தலைமையில துணைவேந்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறதா தகவல் வெளியாகி இருக்கு. ஏனெனுமே உச்சநீதிமன்ற தீர்ப்பை சுட்டி காட்டி துணைவேந்தர்கள் மாநாட்டை நடத்த ஆளுநருக்கு அதிகாரம் இல்லை அப்படின்னு விமர்சனங்கள் எழுந்துட்டு வருது. இதுக்கிடையில ஆளுநர் மாளிகை இது தொடர்பா விளக்கம் அளிச்சிருக்கு. அதாவது பல்கலைக்கழகத்துல பட்டமளிப்பு விழா துணைவேந்தர்கள் மாநாடு நடத்த ஆளுநருக்கு அதிகாரம் இருக்கிறதா தெரிவிக்கப்பட்டிருக்கு. கடந்த மூன்று ஆண்டுகளா உதகையில துணைவேந்தர்கள் மாநாட்டை நடத்திட்டு வர்றதாகவும் தெரிவிச்சிருக்கக்கூடிய ஆளுநர் மாளிகை துணைவேந்தர்களை நியமிக்கக்கூடிய அதிகாரம் மட்டுமே தமிழக அரசுக்கு வழங்கப்பட்டிருக்கு அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்கு. இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம Trending Tamil News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.